அத்தியாயம் - இருபத்தி ஐந்து, வேஷதாாி. ஆயனரோட அரண்ய வீட்டுல வாதாபி வீரர்கள் அவர் செஞ்சு வச்ச சிலைகளை உடைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சக்கரவர்த்தி புலிகேசி அங்க வந்து அவங்களை எல்லாத்தையும் நிறுத்த சொல்லி வாதாபி வீரர்களை வெளியே அனுப்பிட்டு இருக்கிறாரு. உடைஞ்சு விழுந்த சிலையை பார்த்த உடனே சிற்பிக்கு உயிரே போயிருது. சிற்பி எந்திரிச்சு அந்த சிலைகளை பாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா அவரால் எந்திக்க முடியல. ஏன்னா சிற்பியோட வலது கால் எலும்பு முறிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே வாதாபி சக்கரவர்த்தி ஆயனர் பக்கத்துல வந்து உட்கார்றாரு. வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி ஆயனர் கிட்ட சொல்றாரு, மகா சிற்பியே, நீங்க என்னைய மன்னிக்கணும். உங்களோட இந்த அற்புத சிலை வடிவங்களை காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளவு வேகமா வந்தேன். நீங்க மயங்கி இருக்கீங்கன்னு தெரியும். உங்க மயக்கம் தெளியிற வரைக்கும் காத்திருக்காம உங்களை குதிரையில வச்சு கட்டி தான் கூட்டிட்டு வந்தேன். அப்படி இருந்தும் இந்த வாதாபி வீரர்கள் கிட்ட இருந்து உங்க சிலைகள் கொஞ்சத்தை என்னால காப்பாத்த முடியல. கொஞ்சத்தை உடைச்சிட்டாங்க. நல்ல வேளை மிச்ச சிலைகளாவது தப்பிச்சுதே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிடுவோம் அப்படிங்கிறாரு புலிகேசி. ஆயனர் சக்கரவர்த்தி புலிகேசியோட முகத்தை ஆவலோட பாக்குறாரு. அவரோட மனசுல ஏதோ ஒரு சந்தேகம். இது என்ன ஆச்சரியமா இருக்கு, வாதாபி சக்கரவர்த்தியா இவ்வளவு அழகா தமிழ் பேசுறாரு? கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர் போன புலிகேசி மன்னரா நம்ம பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாரு ஆயனர். இப்படிப்பட்ட நல்ல மனசுடைய மன்னர் சிற்பிகளோட கையவும் காலையும் வெட்டி போட சொல்லியிருப்பாரா? சிலைகளையும் சிற்பங்களையும் உடைக்க சொல்லி இருப்பாரா? இந்த தளபதி சொன்னது உண்மையா, அல்லது இந்த இனிய தமிழ் மொழியில் பேசக்கூடிய இந்த சக்கரவர்த்தி சொல்றது உண்மையா அப்படின்னு ஆயனர் யோசிக்கிறார். யோசிக்கும் போதே அவருக்கு சட்டுன்னு சிவகாமியோட ஞாபகம் வந்துருது. ஐயோ, என் பொண்ணு என்ன ஆனான்னு தெரியலையே. பிரபு, என்னோட பொண்ணு சிவகாமிய உங்க வீரர்கள் புடிச்சிட்டு போனாங்களே, அவளை காப்பாத்தி கொடுங்க. சிவகாமிய மறந்துட்டு இந்த பாவி சிலைகளை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறேனே, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு அலற ஆரம்பிக்கிறாரு ஆயனர். அந்த நேரத்துல சக்கரவர்த்தி புலிகேசி சொல்றாரு, ஆயனரே, கடவுள் அருளால உங்க மகளுக்கு ஒரு ஆபத்தும் வராது, அவ பத்திரமா வாதாபிக்கு போய் சேர்ந்துருவா அப்படிங்கிறாரு. ஐயோ, என்ன சொன்னீங்க? என் பொண்ணு வாதாபிக்கு போறாளா? அப்படின்னா நான் ஏன் இங்க இருக்கணும், என்னையும் கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிறாரு ஆயனர். அப்படித்தான் நான் முதல்ல நினைச்சேன். ஆனா நீங்க உங்க காலை உடைச்சுக்கிட்டீங்கல்ல, இந்த நிலைமையில நீங்க கொஞ்சம் நகர்ந்தாலும் உங்க உசுருக்கு ஆபத்து வருமே, அதனாலதான் நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு புலிகேசி. பிரபு, அப்படின்னா என் உயிரை பத்தி உங்களுக்கு கவலை இருக்குல்ல, என் பொண்ணை என்கிட்ட திரும்ப அனுப்பிடுங்களேன் அப்படிங்கிறாரு ஆயனர். அது இயலாத காரியம் அப்படிங்கிறாரு புலிகேசி. இதென்ன நீங்களும் ஒரு சக்கரவர்த்தியா? சிற்பிகளின் கைய காலை வெட்ட சொல்றீங்க, சிலைகளை உடைக்க சொல்றீங்க, கன்னி பெண்களை சிறைப்பிடிக்க கட்டளை போடுறீங்க, நீங்கெல்லாம் என்ன சக்கரவர்த்தி அப்படின்னு ஆவேசமான குரல்ல சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு ஆயனர். உடனே புலிகேசி ஆயனர் கிட்ட சொல்றாரு, ஆயனரே, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்க சகோதரிய உள்ள போ சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
உடனே ஆயனர் சொல்றாரு, பிரபு, என் சகோதரியின் காதுகள் செவிடு, இடி இடிச்சா கூட கேட்காது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் புலிகேசி சொல்றாரு, பரவாயில்ல, அவளை உள்ள போக சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே ஆயனர் அந்த அம்மாவை பார்த்து உள்ள போக சொல்லி சைகை காட்டுறாரு. அந்த அம்மாவும் உள்ள போயிடுறாங்க. புலிகேசி ஆயனர் கிட்ட சொல்றாரு, ஆயனரே, நான் சொல்றத நல்ல மனசுல வாங்கிட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. உங்களோட பொண்ணு இப்ப வாதாபியை நோக்கி போய்கிட்டு இருக்கா. ஒருவேளை நான் வேகமா போனா அவளை கண்டுபிடிக்கலாம், அவளை கண்டுபிடிச்சு இங்க அனுப்பியும் வைக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். உம்முடைய அற்புத சிலைகளை இங்க உடைச்ச மாதிரி ஒரு பெரும் படை மாமல்லபுரத்துக்கு போய்கிட்டு இருக்க, அங்க உள்ள சிற்பங்களை உடைக்கிறதுக்கு. நான் இப்போ யாரை காப்பாத்துறது? நான் இங்கேருந்து வேகமா போய் உங்க பொண்ணை காப்பாத்தவா, இல்ல மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய அந்த அற்புத சிலைகளை காப்பாத்தவா? நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறார். இதை கேட்ட உடனே ஆயனரோட மனசுல ஏற்கனவே இருந்த சந்தேகம் உறுதிப்படுத்தப்படுது. இவ்வளவு அழகாக தமிழை பேசக்கூடியவர் நிஜமாவே புலிகேசி தானா? உடனே அவர் அந்த புலிகேசி சக்கரவர்த்தியை பாக்குறாரு. பார்த்துட்டு கேட்கிறாரு, ஐயா நீங்க நீங்க அப்படிங்கிறார். உடனே அந்த புலிகேசி சக்கரவர்த்தி தன்னோட கிரீடத்தை கழட்டி கீழே வைக்கிறாரு. ஆயனர் அதிர்ந்து போய் சொல்றாரு, நாகநந்தி அடிகளா அப்படின்னு. ஆமாம் ஆயனரே, நாகநந்தி அடிகள் தான் அப்படிங்கிறாரு. உடனே ஆயனர் கேட்கிறாரு, சுவாமி இது என்ன கோலம் அப்படிங்கிறாரு. நல்ல நண்பர்களுக்கு உதவுவதற்காகத்தான் இந்த கோலத்தை நான் போட்டுக்கிட்டேன், சமயத்தில் உதவியும் செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறாரு. நாகநந்தி அடிகளே, நீங்களும் புலிகேசியும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, எப்படி ஒருவேளை அப்படிங்கிற ஆயனர் கிட்ட நாகநந்தி அடிகள் சொல்றாரு, இல்லை ஆயனரே, இல்லை. வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி அடிகளும் ஒருவர் அல்ல. இந்த இயற்கையின் அதிசயம், கடவுள் எங்களை ஒரே உருவ ஒற்றுமையோட படைச்சிட்டாரு, அதனால்தான் ஆயனரே உங்களை என்னால காப்பாத்த முடிஞ்சது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். என்ன சுவாமி நீங்க சொல்றீங்க? என் உயிரை காப்பாத்தி என்ன பிரயோஜனம்? என் பொண்ணு சிவகாமிய காப்பாத்தலையே அப்படின்னு ஆயனர் மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாரு. ஆயனரே, நீங்க சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்னு? உங்க பொண்ணை தேடி போகவா அல்லது மாமல்லபுரத்துக்கு போட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு நாகநந்தி அடிகள். ஆயனர் மிகப்பெரிய வலியோடும் வேதனையோடும் சொல்றாரு, சுவாமி என் பொண்ணை கடவுள் காப்பாத்துவான், தயவு செய்து நீங்க போய் மாமல்லபுரத்துல உள்ள சிற்பங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கதறுறாரு. அவரை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இந்த வேஷதாரி பிக்ஷு வெளியே கிளம்பி போறாரு. நாகநந்தி அடிகள் கிளம்பி போன உடனே வெளியே வரக்கூடிய ஆயனரோட சகோதரி ஆயனர்கிட்ட வந்து கேட்காங்க, எப்ப உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே, ஆமா சிவகாமி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கேள்வியை கேட்டதுமே ஆயனர் குமுறி குமுறி அழ ஆரம்பிக்கிறாரு. அக்கா சிவகாமி எங்க, அக்கா சிவகாமி எங்கன்னு மறுபடி கேட்டதை அவர் தனக்கு தானே கேட்டுக்கிட்டே இருக்கிறார். சிவகாமி நமக்கு திரும்ப கிடைப்பாளா?